சந்தோஷம். ஒரு மனிதனை எப்படி மதிப்பீடு செய்வது? அந்த மதிப்பீடு பணத்தை பொறுத்தா அல்லது குணத்தை பொறுத்தா இல்லை அவனுடைய அழகை பொறுத்தா என்று கேட்டார்கள். ஒரு முறை ஒரு அப்பாவுக்கு இரண்டு மகன், ஒரு மகன் ஒரு மகள். இரண்டு பேரும் விளையாடி கொண்டிருந்தார்கள். மகன் அழகா இருப்பான், மகன் சற்று நிறம் குறைந்து ஒரு மாதிரியான தோற்றத்தில் இருப்பார். இரண்டு பேரும் ஒரு முறை ஒரு கண்ணாடி அறைக்குள் விளையாடி கொண்டிருந்தனர். அப்பொழுது அந்த பையனுக்கு கர்வம் அதிகமாகிவிட்டது. அவன் அழகை பார்த்து பெருமித்தான். தன் தங்கச்சி பார்த்தனுடன் கேலியாக கிண்டலாக பேசினார். இதை பார்த்து தங்கச்சி உடனே அப்பாவிடம் ஒரு புகார் செய்தார். அப்பா அப்படின்றார். அப்பாவுக்கு புரிந்து விட்டது, என்ன நடந்தது என்று புரிந்து விட்டது. உடனே மகனை அழைத்து, நீ அழகா இருக்குது என்று உடனே ஆடி விடாதே, குணத்தை அழகாக்கு, உன்னுடைய உடலையும் நிறத்தையும் அழகாக்காதே என்று சொன்னாராம். அதே மாதிரி மகளுக்கு சொன்னாராம், நீ என்ன மகளே அழகில்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் குணம் அழகாக இருக்கின்றது, அதுவே உன்னை வாழ வைக்கும் என்று சொன்னாராம். அழகு வெளியில் இல்லை, நிறத்தில் இல்லை, குணத்தில் உள்ளது என்று சொல்லி இருவருக்கும் பாடம் கற்பித்து கொடுத்தாராம் அப்பா. ஆம் நண்பர்களே, நாம் சில தரக்குறைவாகவோ சில செயல்பாடுகளில் நமக்கு கொஞ்சம் வேறுபாடு தெரிந்தால் அதில் குணங்கள் சரி பண்ண முடியும். அந்த குணநலம் மட்டும்தான் மனிதனை உயர்வாக உயர்த்தும் என்பதை புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் உயரமான எல்லைக்கு செல்லலாம். சந்தோஷம். வாழ்க வளமுடன்.